அலாம் அலைக்கும் வரமத்துல்லாஹியோ வரகாது அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த நபித்தோளுடைய வரலாற்றில் அவர்களுடைய வரலாறு எம்மை ஆச்சரியப்படுத்தும் முப்பது அல்லது முப்பத்தி ஓராவது வயதில் அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்றிக்கொண்ட அந்த தோழர் முப்பத்தி ஆறாவது வயதில் மரணமாகி விடுகிறார் ஐந்து அல்லது ஆறு வருடங்கள் தான் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹு அழகிய செல்லும் அவுகளோடு அவருடைய வாழ்க்கை ஆனால் அந்த ஆறு வருடத்தில் அவர் செய்த தியாகம் அல்லாஹுடத்திலே சொர்க்கத்தை வாங்கி தந்தது அல்லாஹுடைய தூதருடைய அங்கீகாரத்தை வாங்கி தந்தது இத்துணை ஆண்டுகள் எம்முடைய வாழ்நாளில் அல்லாஹுடைய இதனில் இருக்கிறோம் இந்த தியாகத்தின் ஒரு அணுவையாவது நாம் தொட்டிருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள் அவருடைய வாழ்வு முழுக்க தியாகங்கள் தான் அந்த ஐந்து அல்லது ஆறு வருடத்தில் அதில் எத்தனையோ நிகழ்வுகள் உண்டு ஆனால் இந்த இரண்டு நிகழ்வுகள் மிக முக்கியமானவை எம்முடைய ஈமானுக்கு அன்சாரி தோழர் அதுவும் மவுஸ் கோத்திரத்தாருடைய தலைவர் அன்சாரிகளுடைய தலைவர் அவர் ஒரு தலைமைத்துவ பண்பை கொண்டிருப்பவர் யூதர்களோடும் மக்காவாசிகளோடும் மதினாவாசிகளோடும் மிகப்பெரிய உறவை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபித்தோழர் அவர் பதிலுடைய போர்க்களம் நடக்கிறது ஒரு வாணிபக் குழுவை ஒரு ஒரு வாணிப குழுவை தடுப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் நபித்தோழர்களை அழைத்துச் செல்கிறார்கள் மக்காவாசிகளையும் மதினாவாசிகளையும் அது போராக மாறுகிறது போராக மாறுவதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் நபித்தொழர்களை அழைத்து மக்காவாசிகளையும் மதினாவாசிகளையும் அழைத்து சொன்னார்கள் எனக்கு ஆலோசனை செய்யுங்கள் இதில் நாம் எப்படி நடந்து கொள்வதென்று அபுபக்கர் எழுந்தார்கள் மக்காவாசி அமர் எழுந்தார் எழுந்தார்கள் மக்காவாசி மெக்கதாதையெல்லாம் எழுந்தார்கள் மக்காவாசிகள் அல்லாஹுடைய தூதர் மகிழ்வுற்றார்கள் ஆனால் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய ஆலோசனையை விட விரும்புவது வேறொருவருடைய ஆலோசனை யாரை அன்சாரிகள் மதினாவாசிகள் அடைக்கலம் தந்தவர்கள் அவர்களுடைய ஊருக்கு வந்திருக்கிறோம் அவர்களுடைய வீட்டில் தங்கி இருக்கிறோம் அவர்களுடைய அவர்களுடைய சொத்துகளையும் அவர்களுடைய செல்வங்களையும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் இவர்கள் இதில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை தெரிந்து கொள்ள அல்லாஹுடைய தூதர் ஆசை கொண்டு மீண்டும் மீண்டும் அதை கேட்டுக்கொண்டே வருகிறார்கள் ஆலோசனை சொல்லுங்கள் அந்த மதினாவாசிகளின் தலைவர் சேது எழுந்திருக்கிறார் எழுந்து சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரே எங்களுடைய ஆலோசனையா நீங்கள் கேட்க விரும்புகிறீர்கள் அதற்காகத்தானே இப்படி கொண்டே வருகிறீர்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஆம் என்று ஒரு உரையை நிகழ்த்தினார்கள் அல்லாஹுடைய தூதரே நாங்கள் உங்களை ஈமான் கொண்டிருக்கிறோம் உங்களை உண்மைப்படுத்தியிருக்கிறோம் நீங்கள் கொண்டு வந்த அனைத்தையும் சத்தியம் என்று ஏற்றிருக்கிறோம் உங்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுத்திருக்கிறோம் உங்களுடைய உங்களுடைய வார்த்தைகளுக்கு செவிதாழ்த்தி நாங்கள் கட்டுப்படுவோம் என்று அல்லாஹுடைய தூதரே இந்த அன்சாரிகள் அவர்களுடைய வீடுகளிலும் அவர்களுடைய செல்வங்களிலும் மட்டும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் உதவி செய்வார்கள் நீங்கள் எண்ணினால் எண்ணினால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் எங்களை எதை வேண்டுமானாலும் நாங்கள் செய்கிறோம் அழைத்து சென்று எந்த உறவை சேர்த்து வாழச் சொல்கிறீர்களோ சேர்த்து வாழ்கிறோம் வெட்டி வாழச் சொல்கிறீர்களோ வெட்டி வாழ்கிறோம் எதை எடுத்துக் கொள்கிறீர்களோ எடுத்துக் கொள்ளுங்கள் எதை விட்டு விடுகிறீர்களோ விட்டு விடுங்கள் ஆனால் நீங்கள் விட்டு விட்டதை விட நீங்கள் எடுத்துக்கொண்டதுதான் எங்களுக்கு விருப்பமானது சுபான் இதை எப்படி விளக்குவது எங்களை எங்களுடைய செல்வத்தில் நீங்கள் எடுத்து விட்டதை விட எடுத்துக்கொண்டதுதான் எங்களுக்கு மிக விருப்பமானது அல்லாஹுடைய தூதரை அல்லாஹுடைய தூதரை எங்களை அழைத்துச் செல்லுங்கள் எங்கு வேண்டுமானால் எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் ஒரு நடுக்கடலில் சென்று எங்களை மூழ்க சொன்னாலும் நாங்கள் மூழ்க தயார் ஒருபோதும் எங்களில் ஒருவர் கூட அன்சாரிகளில் ஒருவர் கூட பின்வாங்கி விட மாட்டோம் நாங்கள் நாளை எதிரிகளை சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அந்த போரில் ஏற்படக்கூடிய சிரமங்களை பொறுமையோடும் அல்லாவின் சந்திப்பையும் அல்லாவின் சந்திப்பின் மூலம் உங்களுடைய கண்ணின் குளிர்ச்சியை நாங்கள் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அல்லாஹுடைய அருளால் எங்களை அழைத்துச் செல்லுங்கள் அல்லாஹுடைய தூதரே நாங்கள் தயார் எங்களில் ஒருவர் கூட பின்வாங்க மாட்டார் இந்த போர்க்களத்தில் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே சொன்னார்கள் நான் அல்லாஹுடைய வெற்றியை நான் பார்க்கிறேன் என்று அந்த போர்க்களம் நடந்து கொண்டிருக்கும் போது அல்ல அந்த அந்த பதிலுடைய போர்க்களத்துடைய அமைப்பை அல்லாஹுடைய தூதர் அமைத்துக் கொண்டிருக்கும் போது சொன்னார்கள் யார் சோல் அல்லா நீங்கள் இந்த போரில் கலந்து கொள்ளாதீர்கள் உங்களுக்கென்று ஒரு பரணை அமைத்து வைக்கிறோம் அதில் அன்சாரி தோழர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் அதற்கு முன்னாலும் அன்சாரி தோழர்கள் எதிரிகளை தாங்கி கொண்டிருப்பார்கள் எங்களை மீறி உங்களை வந்தடைந்தால் நீங்கள் திரும்பச் செல்லுங்கள் அந்த குதிரை அது உங்களுடைய வாகனம் அதற்கருகிலே இருக்கும் நீங்கள் மதினாவை நோக்கி திரும்பி செல்லுங்கள் அங்கு எங்களை விட உங்களை நேசிக்க கூடிய மனிதர்கள் இது போர் என்று அறியாமல் இருக்கிறார்கள் அவர்களை அழைத்து வந்து மறுபடியும் போர் செய்யுங்கள் அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் என்று சொன்னார்கள் அவருடைய வார்த்தை உண்மை அதை உண்மைப்படுத்தினார் அல்லாஹ்வுடைய தூதரோடு பதிலுடைய போர்க்களத்தில் அல்லாவுடைய தூதரோடு உகதுடைய போர்க்களத்தில் அல்லாஹுடைய தூதரோடு ஹந்தக்குடைய முக்கியமான போர்க்களங்களில் பங்கு கொள்கிறார் ஹந்தக் ஹசாபுடைய யுத்தம் அதுதான் அவருடைய கடைசி யுத்தம் மக்காவாசிகள் எல்லோர்களையும் யூதர்கள் ஒன்று சேர்க்கிறார்கள் மதினாவில் இருக்கக்கூடிய பனு குறைதாவுடைய தலைவர்களுடைய யூதர்கள் எல்லா மக்காவாசிகளையும் ஒன்று சேர்த்து எல்லா மக்கா குழுக்களையும் ஒன்று சேர்த்து அல்லாவுடைய தூதுடைய எதிரிகள் எல்லோர்களையும் ஒன்று சேர்த்து ஒரு அணியில் நிறுத்துகிறார்கள் பனு குறைதா வாசிகள் மதினாவில் இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் சாது அவர்களோடு அவர்களுடைய தலைமைத்துவத்தில் ஒப்பந்தமிட்டு வாழக்கூடியவர்கள் அவர்களோடு உறவை வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்களே இந்த போர்க்களத்தை ஏற்படுத்தி விட்டார்கள் என்ற மிகப்பெரிய வருத்தம் மிகப்பெரிய காயம் சாதுபின் முகாதை அவர்களுடைய உள்ளத்தை ஆட்டியது அந்த அஷாபுடைய யுத்தத்தில் தான் அவருடைய க அவருடைய கரம் காயப்பட்டு வேதனைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அந்த காயம் ஏற்பட்ட போது சாதுபின் முகாது சொன்னார்கள் யா அல்லாஹ் என் கண்ணின் குளிர்ச்சியை இந்த பனு குறைதாவுடைய விஷயத்தில் ஏற்படுத்த அவளின் மரணத்தை நீ ஆக்கி விடாது என்று சொன்னார்கள் அந்த காயத்திலேயே அவர்களுடைய படுக்கையும் ஏற்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு மரண படுக்கையில் நோயுற்றிருக்கக்கூடிய சாத்வன் முகாதை அடிக்கடி சந்திக்க செல்வார்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அவர்களோடு அபுபக்கர் செல்வார்கள் அமர் சொல்வார்கள் அல்லாவுடைய தூதரும் செல்வார்கள் அபுபக்கரும் அமரும் சாது முகாதுடைய அந்த காட்சியை பார்க்கும்போது அழுவார்கள் அந்த நோயுடைய படுக்கையில் அந்த காயத்தால் அவர்கள் அழுவார்கள் அல்லாஹுடைய தூதர் தாடியை பிடித்துக்கொண்டு கொண்டு அவர்கள் கருகிலே கவலையில் நின்று சாதுவன் முகாதை பார்த்துக் கொண்டிருப்பார்கள் அன்ஹு அவர்கள் அந்த ஹசாபுடைய யுத்தத்தில் பனு குரைதாவுடைய துரோகத்தை எண்ணி எண்ணி வருந்து கொண்டிருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அலிகம் அதற்கு பிறகு மதினாவில் திரும்பி சென்ற அந்த போர் முடிந்ததற்கு பிறகு பனு குறைதாவை சுற்றி சிறையிடுகிறார்கள் அவர்களுடைய விஷயத்தில் என்ன தீர்ப்பு செய்வது என்று கேட்கிறார்கள் குறைதாவாசிகள் சொன்னார்கள் யூதர்கள் சொன்னார்கள் சிறைப்பட்டவர்கள் சாகாதை அழைத்து வாருங்கள் அவர்தான் தான் அன்சாரிகளுடைய தலைவர் அவுசு அவர் என்ன தீர்ப்பு செய்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அவர்களுடைய நினைப்பின்படி அவர் எங்களுக்கு தலைவராக இருந்தவர் எங்களை பாதுகாப்பார் என்று எண்ணிக்கொண்டு சாகர் முகாதை அழைத்து வரச் சொல்கிறார்கள் சாகாதை ஒரு வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு சஹாபாக்கள் தூக்கி அவரை சுமந்து சென்று அந்த பனு குறைதாவுடைய தீர்ப்புக்காக அழைத்து செல்கிறார்கள் அழைத்துச் செல்லும் போது அல்லாஹுடைய தூதர் சேது வருகையை பார்த்துவிட சொன்னார்கள் கூபு இலாசங்கும் உங்கள் தலைவருக்காக நீங்கள் எழுந்து சென்று அவரை வரவேற்று வாருங்கள் அவர் நோயுற்றிருக்கிறார் வரவேற்று வந்து அமர அம அமர வைக்கப்படுகிறது சாது முகாதை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சேது குறைதாவாசிகள் உன் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதற்காக உண்மை அழைத்து வர சொன்னார்கள் நீ என்ன தீர்ப்பு செய்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் பனு குதா பார்த்து கேட்டார்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா நாம் ஏற்றுக்கொள்வோம் முஸ்லிம்களை பார்த்து கேட்டார்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா ஏற்றுக்கொள்வோம் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிஹி வசல்லமுக்கு முன்னால் தலைதாங் தலைதாங்கி நின்றார்கள் அல்லாஹுடைய தூதரே இவர்களுடைய தீர்ப்பு அல்லாஹுடைய தூதருக்கு எதிராக மார்க்கத்திற்கு எதிராக திரண்ட இந்த யூதர்களை திட்டம் திட்டி சதித்திட்டம் செய்து ஒப்பந்தத்தை முறித்த இந்த யூதர்கள் எல்லோர்களையும் நாம் கொலை செய்து விடுவோம் அல்லாஹுடைய தூதரே இதுதான் இதனுடைய தீர்ப்பாக அமையும் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹுடைய சட்டத்தோடு உம்முடைய சட்டம் இணைந்து விட்டது முகாதே என்று அல்லாஹுவர் அல்லாவுடைய சட்டத்தோடு உம்முடைய சட்டம் இணைந்து விட்டது முகாதே என்று சொன்னார்கள் அல்லாஹு எப்படிப்பட்ட நபீத்தோடு பாருங்க அவருடைய மரண படுக்கை அல்லாஹுவை அழைக்கிறார்கள் அல்லாஹ் எனக்கு தெரியும் விருப்பமானது என்னுடைய உள்ளத்திற்கு அல்லாஹுடைய தூதருக்கு துரோகம் செய்து அல்லாஹுடைய தூதரை விரட்டி அல்லாவுடைய தூதருக்கு துன்பம் கொடுத்த இந்த குறைசிகளுக்கு எதிராக போர் செய்வதுதான் என்னுடைய என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய விருப்பம் என்று உனக்கு தெரியும் யா ல்லா இந்த போர் இனிமேல் நடக்கும் என்றால் இனி உயிரோடுவை அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாப்பதற்காக இந்த போர் முடிந்து விட்டதென்றால் இனிமேல் இதற்கு பிறகு பிரச்சனை இல்லை என்றால் யா என்னுடைய காயத்திலேயே எனக்கு மரணத்தை ஏற்படுத்தி ஷகீதாக கூடிய அந்தஸ்தை விடு போரில் ஏற்பட்ட காயத்தின் மூலமாக மரணமாகிறார் அவர் ஷஹீத் அதனால் அந்த ஷஹீதுடைய அந்தஸ்தை எனக்கு கொடுத்து விடு என்று என்றது செய்தார் அல்லா அந்த அவை அங்கீகரித்தான் நடந்த சில நாட்களிலே அவருடைய இரத்தம் அவருடைய காயத்தில் இருந்து வடிந்து பள்ளி முழுக்க வரும்போது அல்லாஹுடைய தூதருக்கு அந்த செய்தி அறிவிப்பு வந்தவுடன் விரைந்து வந்து சாது முகாதது மரணத்துடைய அந்த காட்சிகளை பார்க்க வந்து அணைத்து கட்டி அணைத்தார்கள் சாது அவருடைய முகத்தில் இருந்த இரத்தம் காயத்தில் இருந்த இரத்தம் அல்லாஹருடைய தூதருடைய தாடிகளை நினைத்து விடுகிறது அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் உமக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான் சாதே நீ அல்லாவிற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டாய் அல்லாஹ் அப்புல் ஆலமின் உனக்கு நற்கூரிகளை வழங்கட்டும் தலைமைத்துவ பண்பில் இருந்த இந்த சமூகத்திற்கு நீ செய்த உதவிக்காக அல்லாஹுடைய தூதர் வல்லம் சாதுடைய அந்த தியாகத்தை அங்கீகரித்தார்கள் அங்கீகரித்ததற்கு பிறகு சேதவர்கள் மரணமானதற்கு பிறகு அல்லாஹுடைய தூத ரஹ்மானுடைய அர்ஷ் சேது இந்த மரணத்திற்காக விட்டது என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய அரிஷ் நடுங்கும் அல்லாஹுடைய படைப்பு அல்லாதை எப்படி செயல்பட சொல்கிறானோ அப்படி செயல்படும் அந்த அரிஷ் நடுங்கியது எதனால் பயத்தால் அல்ல கவலையால் அல்ல அன்பாக ஒரு தன்னோடு தன்னுடைய நேசரை வரவேற்பதற்குரிய மகிழ்வால் அல்லாஹ் அப்புல் அலவின் அரிசை நடுங்க செய்தான் அல்லாஹ் விரும்பினான் அல்லாஹுடைய தூதல் அல்லாஹு அழகுவல்லம் இதை பல செய்திகளில் நமக்கு சொன்னார்கள் யாரை அல்லாஹ் சந்திக்க நாடு யார் அல்லாவின் சந்திப்பை நாடுகிறார்களோ அவர்களின் சந்திப்பையும் அல்லாஹ் நாடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் சாது அல்லாஹுடைய அரிசாடியது ஏழு வானத்தின் கதவுகளும் திறந்து விட்டது எழுபதாயிரம் வழக்குகள் சுஃப் அல்லாஹ் சுஃபார் அல்லா எழுவதாயிரம் வழக்குகள் அவருடைய ஜனாசா இருக்கும் இடமெல்லாம் அவரை அழைத்து செல்லும் இடமெல்லாம் அவருடைய கபு அவர் கபுரை நோக்கி செல்லும் இடமெல்லாம் எழுபதாயிரம் மலக்குகள் சுற்றி நிற்கிறார்கள் அவரை அவருடைய ஜனாதாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள் இந்த அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி வசல்லம் சொன்னார்கள் சாதுபுர் முகாதை அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகி வசல்லம் கபரில் வைத்தவுடன் சொன்னார்கள் சுஹான் அல்லாஹ் சுஹான் அல்லாஹ் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சஹாபாக்கள் கேட்டார்கள் ஏன் என்று அல்லாஹுடைய தூ சொன்னார்கள் சாதை ஒரு முறை கபூர் நெருக்கிவிட்டது கபூருடைய நெருக்கத்திலிருந்து ஒருவர் பாதுகாக்கப்பட்டிருந்தால் அவர் சா இது பெரும் ஆதாகத்தான் இருந்திருப்பார் என்ன அல்லாஹுடைய தூத செல்லல்லால்லாஹு அலிகுவ செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் கபவுருடைய வேதனையும் போய் பாதுகாப்பானாக சூ அல்லாஹி செல்லல்லாஹு அலிகவு செல்லனுடைய வாழ்நாளில் வெறும் ஆறு வருடங்களில் ஹானல்ல அதான் முக்கியமானவை வெறும் ஐந்து அல்லது ஆறு வருடங்களில் அல்லாஹுடைய தீனுக்காக அவர் தன்னை அர்ப்பணித்து அல்லாவுடைய தூதரையும் அல்லாஹுடைய மார்க்கத்தையும் ஒரு தலைமைத்துவ பண்பிலிருந்து பாதுகாத்து பணிவோடும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய நெருக்கத்தோடும் வாழ்ந்த அந்த தோழர் இந்த தீனுக்காக செய்த தியாகத்தால் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலிஹிவசல்ல அவர்களுடைய நாவிலிருந்து நற்செய்தி உண்டாகட்டும் அல்லாஹ் உமக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவான் நீ சொர்க்கவாதி நீ அல்லாவிற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதால் நிறைவேற்றியதால் அல்லாஹ் உமக்கு நற்கூலிகளை வழங்கட்டும் என்று அல்லாவுடைய தூதருடைய நாவால் நற்செய்தி பெற்ற நபித்து அல்லாஹுடைய அருஷாடையது அரிசை நடுங்க வைத்தான் உருடைய மரணத்திற்காக எழுபதாயிரம் மார்க்கத்திற்காக அவர்கள் உண்மையோடு நடந்து கொண்டார்கள் அதில் அதைத்தான் சொல்கிறான் அல்லாவிற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியவர்கள் அல்லாவுடைய தூதரை அழைத்துச் செல்லுங்கள் எங்கு வேண்டுமானாலும் நாங்கள் உங்களுக்காக மரணிக்க தயார் உங்களுக்காக நாங்கள் எதையும் யாரையும் இழக்க தயார் மனு குறைதாவை இழந்தார்கள் தீர்ப்பு கொடுத்தார்கள் பதிலுடைய பொருட்களத்தில் தியாகம் செய்தார்கள் உஷதுடைய பொற்களத்தில் தியாகம் செய்தார்கள் அஹசாபுடைய யுத்தத்தில் நடந்த காயத்தால் மரணமானார்கள் அலை அல்லாவிற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியவர்கள் அவர்கள் மின்ஹும் எந்த இன்னும் சிலர் அதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற குரானுடைய வசனத்திற்கு ஏற்ற நபித்தோழர்கள் இவர்கள் அல்லாஹ் இந்த தியாகத்தில் இருந்து படிப்பனை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக ரிசாகுல்லாம் அலைக்கும்